அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். புஷ்பா டூ திரைப்பட வெளியீட்டின் போது பெண் ஒருவர் இறந்த வழக்கில் தற்போது நடிகர் அல்லு அர்ஜுன் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செந்தில் ராஜாவிடம் கேட்கலாம். செந்தில் ராஜா, முழுமையான விவரங்கள்.
சிவரஞ்சனி, புஷ்பா திரைப்படம் கடந்த ஐந்தாம் தேதி வெளியானது. குறிப்பாக அல்லு அர்ஜுன் நடிப்பில் வெளியான அந்த புஷ்பா படத்துடைய இரண்டாம் பாகம் கடந்த ஐந்தாம் தேதி வெளியானது. இதற்கான அந்த பெய்ட் ப்ரொமோ பிரீமியர் நிகழ்ச்சியானது அதற்கு முந்தைய தினம் இரவு வந்து ஹைதராபாத்தில் நடைபெற்றது. அப்போது சந்தியா என்ற திரையரங்கில் கூட்ட நெரிசல் ஏற்பட்டது. அந்த திரையரங்கிற்கு அல்லு அர்ஜுனும் படம் பார்க்க சென்றிருந்தார். அந்த கூட்ட நெரிசலில் சிக்கி ரேவதி என்ற ஒரு பெண் வந்து உயிரிழந்தார். இந்த நிலையில்தான் அல்லு அர்ஜுன் மீது வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டது. சிக்கடப்பள்ளி காவல் நிலையத்தில் அந்த வழக்கு வந்து பதிவு செய்யப்பட்டது. காவல்துறையினரும் அல்லு அர்ஜுன் வருவதை காவல்துறையினருக்கு தெரிவிக்கப்பட தெரிவிக்கவில்லை என்று தெரிவித்திருந்தார்கள். இதன் காரணமாக அங்கு ஒரு பரபரப்பான ஒரு சூழல் ஏற்பட்டது. இந்த நிலையில்தான் தன் மீது பதியப்பட்டிருக்கக்கூடிய அந்த வழக்கை ரத்து செய்ய வேண்டும் என்று நேற்று முன்தினம் ஹைதராபாத் உயர்நீதிமன்றத்தை அல்லு அர்ஜுன் நாடியிருந்தார். இந்த நிலையில்தான் சிக்கடப்பள்ளி காவல் நிலையத்தார் தற்போது அல்லு அர்ஜுனை கைது செய்திருக்கிறார்கள். இது சற்று சில மணி நேரத்திற்கு முன்புதான் இந்த கைதானது நடைபெற்றிருக்கிறது. சிவரஞ்சனி.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி செந்தில் ராஜா. புஷ்பா டூ திரைப்பட வெளியீட்டின் போது பெண் ஒருவர் உயிரிழந்த விவகாரத்தில் தற்போது நடிகர் அல்லு அர்ஜுன் கைது செய்யப்பட்டிருக்கிறார். முன்னறிவிப்பு எதுவும் இல்லாமல் அல்லு அர்ஜுன் திரையரங்கிற்கு சென்றதால் கூட்ட நெரிசல் ஏற்பட்டதாக கூறி வழக்கு தொடரப்பட்ட நிலையில் அதில் தற்போது அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அந்த கூட்ட நெரிசலில் சிக்கி முப்பத்தி ஐந்து வயது பெண் ஒருவர் உயிரிழந்தார். புஷ்பா டூ வெளியீட்டின் போது பெண் ஒருவர் இறந்த வழக்கில் நடிகர் அல்லு அர்ஜுன் கைது செய்யப்பட்டிருக்கிறார். டிசம்பர் நான்காம் தேதி இரவு ஆந்திராவின் சந்தியா திரையரங்கில் புஷ்பா டூ வெளியிடப்பட்டது. தொடர்ந்து விவரங்களை செய்தியாளர் செந்தில் ராஜாவிடம் கேட்கலாம். செந்தில் ராஜா, இந்த வழக்கு எதன் அடிப்படையில் தொடரப்பட்டது, விவரங்கள்?
சிவரஞ்சனி, இந்த வழக்கானது அல்லு அர்ஜுன் மீது பதியப்பட்டதற்கு காரணம் கூட்ட நெரிசலில் ஒரு ரேவதி என்ற பெண் உயிரிழந்ததுதான் காரணம் என்று வந்து கூறப்பட்டது. குறிப்பாக இந்த திரைப்படம் வெளியாகுவதற்கு முன்பிருந்தே இந்த படத்தின் மீதான எதிர்பார்ப்பு அதிகமாக இருந்தது. இந்த நிலையில் தான் படத்திற்கு பெய்ட் ப்ரோ பிரீமியர் நிகழ்ச்சி வந்து திரையிடுவதற்காக வந்து திட்டமிட்டிருந்தார்கள். அந்த நிலையில்தான் நான்காம் தேதி இரவு ஹைதராபாத் முழுவதும் குறிப்பாக பல்வேறு இடங்களில் அந்த பெய்டு பிரீமியர் ஷோ வந்து திட்டமிட்டு திரையிடப்பட்டது. அதற்காக ஒரு திரையரங்கில் சந்தியா என்ற திரையரங்கிற்கு வந்து அல்லு அர்ஜுன் சென்றிருந்தார். அங்கு ஏற்கனவே வந்து மக்கள் வந்து அதிகமாக வந்திருந்தார்கள், ரசிகர்கள் அதிகமாக வந்திருந்தார்கள். அல்லு அர்ஜுன் உள்ளே படம் பார்த்து கொண்டு இருக்கும் பொழுது திரையரங்கிற்கு வெளியே வந்து கூட்ட நெரிசல் ஏற்பட்டது. அதில் தன்னுடைய குடும்பத்துடன் வந்திருந்த ரேவதி என்ற பெண் இந்த நெரிசலில் சிக்கி மூச்சு திணறல் ஏற்பட்டு அந்த உயிரிழந்தார். இதற்கு காரணமாக இருந்த திரையரங்கு மேலாளர் உள்ளிட்ட பல்வேறு அல்லு அர்ஜுன் உள்ளிட்டவர்கள் மீது வந்து இந்த வழக்கானது பதிவு செய்யப்பட்டிருந்தது. இந்த பதிவு செய்ய வழக்கு பதிவுபட்ட பதிவு செய்யப்பட்ட நிலையில் அல்லு அர்ஜுன் கைதாக கூடும் என்ற ஒரு சூழல் வந்து நிலவி வந்தது. இதன் காரணமாக அவர் தன் மீது பதியப்பட்டிருக்கக்கூடிய அந்த வழக்கை வந்து ரத்து செய்ய வேண்டும் என்று ஹைதராபாத்தில் இருக்கக்கூடிய உயர்நீதிமன்றத்தை வந்து அல்லு அர்ஜுன் வந்து நாடியிருந்தார். அதற்கான அந்த விசாரணை நடைபெற்றது. அதாவது இந்த விசாரணை முடியும் வரை நடவடிக்கை எடுக்க வேண்டாம் என்று தெரிவித்திருந்தார்கள். இந்த நிலையில்தான் தற்போது அல்லு அர்ஜுன் ஒரு அரை மணி நேரத்திற்கு முன்பாக அவருடைய இல்லத்திலிருந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். சிவரஞ்சனி.
செந்தில்ராஜா, நீங்க இணைப்பிலேயே காத்திருங்க. தொடர்ந்து செய்தியாளர் புஷ்பராஜ் நம்மோடு இணைந்திருக்கிறார், அவரிடம் பேசலாம். புஷ்பராஜ், பொதுவாக நட்சத்திரங்களுக்கு அனுமதி பெற்று இவ்வாறாக தான் பப்ளிக்ல அப்பியர் ஆகணும் அப்படின்ற ஒரு நடைமுறை இருப்பது தெரிந்தே இருக்கும். அல்லு அர்ஜுன் அவர்கள் அந்த நடைமுறையை பின்பற்றாமல் அங்கு சென்றது எதனால்? அது தொடர்பாக அவர் தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறதா?
அதாவது புஷ்பா டூ திரைப்படம் திரையிடப்பட்ட நாளன்று அல்லு அர்ஜுன் ஹைதராபாத்தில் உள்ள சந்தியா தியேட்டருக்கு எந்தவித முன்னறிவிப்புமே இல்லாமல் அங்கு வந்து விட்டார் என்பதுதான் அவர் மீது சுமத்தப்பட்டுள்ள முக்கியமான குற்றச்சாட்டு. இது தவிர அவருடைய பவுன்சர்களும் இது பற்றி போலீசாருக்கு தகவல் அளிக்க அளிக்கவில்லை என்பதும் மற்றொரு குற்றச்சாட்டு. இந்த அல்லு அர்ஜுன் அங்கு வருவது சந்தியா தியேட்டர் நிர்வாகத்திற்கு தெரியும், ஆனால் அவர்களும் போலீசாருக்கு தகவல் அளிக்கவில்லை என்பதும் ஒரு குற்றச்சாட்டு. இது போன்ற மூன்று குற்றச்சாட்டுகளின் அடிப்படையிலேயே இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. முன்னதாக வழக்கு பதிவு தியேட்டர் நிர்வாகம் அல்லு அர்ஜுன் அல்லு அர்ஜுன் பவுன்சர்கள் ஆகியோர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்ட நிலையில் தியேட்டர் தியேட்டர் உரிமையாளர், மேலாளர், துணை மேலாளர் ஆகியோர் இரண்டு நாட்களுக்கு முன் கைது செய்யப்பட்டனர். இந்த நிலையில் அல்லு அர்ஜுன் தன்னை கைது செய்யக்கூடாது, அந்த வழக்கை ரத்து செய்ய வேண்டும் என்று ஹைதராபாத் உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். அந்த மனு மீது விசாரணை நடத்த நடைபெற்று வந்த நிலையில் அதிரடியாக போலீசார் இன்று அல்லு அர்ஜுனையும் அவருடைய பவுன்சர்களையும் கைது செய்துள்ளனர்.
புஷ்பராஜ், தன் மீதான வழக்கை ரத்து செய்ய வேண்டும் என்று அல்லு அர்ஜுன் தரப்பில் தாக்கல் செய்யப்பட்ட மனுவில் அதற்கான காரணமாக என்ன கூறப்பட்டிருந்தது? எதனால் அவர் முன்னறிவிப்பின்றி அங்கு தோன்றினார் என்பதற்கான விளக்கம் கொடுக்கப்பட்டதா?
நீதிமன்றத்தில் அவர்கள் தன் மீதான குற்றச்சாட்டு வழக்கை ரத்து செய்ய வேண்டும் என்று அல்லு அர்ஜுன் சார்பில் அவருடைய வழக்கறிஞர் தாக்கல் செய்த மனுவில் அதற்கான காரணம் எதுவும் தெரிவிக்கப்படவில்லை என்பது முக்கியமான தகவலாக இருந்து வருகிறது. எனவே சரியான காரணங்கள் இன்றி அந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது என்பது மற்றொரு என்ற காரணத்தால் அவரை கைது செய்திருப்பதாக கூறப்படுகிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி புஷ்பராஜ்.